வெயில் காலம் வந்துருச்சு. வெளியில சுத்தி சுத்தி கண்ணெல்லாம் ஒரே எரிச்சல், தலையெல்லாம் வேர்வையில அப்படியே ஒரு மாதிரி மினு மினு மினுன்னு இருக்கு. இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே போகிறதுக்கும் தப்பிக்கிறதுக்கும் தீர்வே இல்லையா? இந்த வெயில் குறையாதா? எப்படியாவது இந்த வெயில்ல இருந்து என்னை காப்பாத்து இறைவா அப்படின்னு நிறைய பேர் வேண்டிட்டு இருப்போம். இந்த மாதிரியான நேரங்கள்ல நாம என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சா இந்த வெயில்ல இருந்தும் இந்த உடல் சூட்டுல இருந்தும் நம்மளை காப்பாத்திக்கலாம் அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுப்போமா? வாங்க. வெயில் காலம் வந்தாலே இந்த மாதிரியான பிரச்சனைகளை நாம தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஏதோ இடையில 2 வருஷம் காணாம போயிருச்சு இந்த கொரோனானால. சரியா வெயில் நேரத்துல வீட்டுக்குள்ள அடைஞ்சிருந்தோம். இந்த முறை அந்த வாய்ப்பு இல்லை, வெளியே சுத்த வேண்டிய வாய்ப்பு அதிகமாயிடுச்சு. அந்த 2 வருஷத்துக்கும் சேர்த்து நாம வாங்கின கடன் மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் நம்ம சமாளிக்கணும்னா ஓடிதான் ஆகணும் அப்படின்ற சூழல் இருக்கும். இதுல இந்த வெயில் வேற நம்மளை போட்டு பாடா படுத்துது. இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கும் வேற வழி இல்லை, வெளியே போய் நம்ம அலைஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிற சூழல் இருக்கும்போது இந்த வெயில்ல இருந்து நம்ம உடம்ப எப்படி காப்பாத்துறது, எப்படி குளிர்ச்சியா வச்சுக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போமா? ஒண்ணும் இல்லைங்க, ஒரு 3 விஷயத்தோட வந்திருக்கிறேன். 3மே நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போன வழிதான். நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின ஒரு சில முறைகள், அதுவும் நான் பயன்படுத்துறது அந்த மாதிரியான முறைகளை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதை தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் பயன்படுத்தி இந்த வெயிலையும் குளிர்ச்சியா இருக்கு. டிப்ஸ் நம்பர் 1, நாம தினசரி குளிப்போம்ல, குளிக்கும் போது என்ன பண்ணுவோம்? இயல்பாவே தண்ணி அப்படியே எடுத்து தலையில ஊத்திப்போம். அப்படி தண்ணியை நேரா தலையில ஊத்துனா என்ன ஆகும்னா, உடல்ல இருக்க சூடு நம்ம உடம்புக்குள்ளவே இருக்கும், வெளியே போகவே போகாது. அதுக்கு பதிலா ஆத்தங்கரை குளத்தங்கரையில குளிக்கிற ஒரு நடைமுறை தான் பயன்படுத்த போறோம். என்ன அப்படின்னா, தினசரி நீங்க குளிக்கும் போது முதல்ல கால், அப்புறம் முட்டி, அப்புறம் இடுப்பு, அப்புறம் ஷோல்டர், அப்புறமா தலை. கடைசியா நீங்க தலையில தண்ணி ஊத்திட்டு நின்னீங்கன்னா உங்க உடல்ல இருக்கிற வெப்பம் அப்படியே காது வழியா வெளியே போறதை உணர முடியும். இதுக்கப்புறமா நீங்க தலையில தண்ணி ஊத்தி குளிக்கலாம். இதை தொடர்ந்து பண்ணிட்டு வந்தாலே இந்த வெயில் நேரங்கள்ல ஏற்படுற பிரச்சனைகள்ல இருந்து தப்பிச்சுக்கலாம். டிப்ஸ் நம்பர் 2, நம்ம அக்கம் பக்கத்துல பலசரக்கு கடை, நாட்டு மருந்து கடைன்னு நிறைய கடைகள் இருக்கும். அங்க போய் பாதாம் பிசினி அப்படின்னு கேட்டீங்கன்னா தருவாங்க. ரொம்ப காஸ்ட்லியான விஷயம்லாம் கிடையாதுங்க. ஒரு 50 ரூபா கொடுத்தீங்கன்னா 100 கிராம் இல்லை 50 கிராம் வரைக்கும் தருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து இரவுல தண்ணியில ஊற போடணும். சும்மா கொஞ்சோண்டு போட்டீங்கன்னா போதும். காலையில கோந்து மாதிரி நல்லா பிசு பிசுன்னு பெருசா வந்துடும். அதை எடுத்து தண்ணியில போட்டும் குடிக்கலாம், பால்ல கலந்து குடிக்கலாம். இது தொடர்ச்சியா செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடல் சூடு மெல்ல மெல்ல குறைஞ்சு குளிர்ச்சி அதை நீங்களே உணர முடியும். இதுல ஒரே ஒரு கண்டிஷன் தான், வாரத்துல 2 நாள் மட்டும் சாப்பிடுங்க. 3 நாளைக்கு ஒரு வாட்டி, 3 நாளைக்கு ஒரு வாட்டின்னு சாப்பிடுங்க. இது தினசரி சாப்பிட்டு வந்தீங்கன்னா குளிர்ச்சி அதிகமாயிடும். அதனால வாரத்துல 2 நாள் மட்டும் சாப்பிடுங்க. டிப்ஸ் நம்பர் 3, ரோஜா குல்கந்து. என்னடா கெட்ட வார்த்தையில திட்டுறேன்னு சண்டைக்கு வந்துடாதீங்க. இது ஒரு பெயருங்க.
நம்ம ஸ்வீட் பீடா அந்த மாதிரிலாம் போடுவோம் இல்லையா, அதுல இந்த வெத்தலையில சுத்தி உள்ள வச்சு கொடுப்பாங்க. அது வந்து ரோஜா குல்கந்து, ரோஜா பன்னீர் ரோஜா இருக்கு இல்லையா, அதை தேன்ல ஊற வச்சு கொடுப்பாங்க. அதுதான் ரோஜா குல்கந்து. நாட்டு மருந்து கடைகள்ல, பெரிய பெரிய பலசரக்கு கடைகள்லையும் இந்த ரோஜா குல்கந்து கிடைக்கும். இதை நீங்க உணவுல சேர்த்துக்கிறது மூலயமா நம்ம உடல் சூட்டை குறைக்க முடியும். இதை நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஒரு அல்வா மாதிரி காலையில கொஞ்சோண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லை நம்ம உணவு சாப்பிடும்போது இந்த பாயாசம் ஸ்வீட்டுக்கு பதிலாக எடுத்துப்போம் இல்லையா, அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். இதை நீங்க பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்கள் உடல் சூட்டை ரொம்பவே குறைக்க முடியும். இதுலேயும் அதே கண்டிஷன் தான், ரொம்ப அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா குளிர்ச்சி அதிகமாயிடும். அதனால இதையும் மிதமாக பயன்படுத்துங்க. இந்த 3 டிப்ஸும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் நாகராசன். வாழ்க Tamil.
செல்லடா முன்னே செல்லடா, தைரியமே துணை.